வணக்கம். இந்த சின்ன சிவப்பு முள்ளங்கியில் நல்ல சுவையான கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 2 பேக்கெட் எடுத்திருக்கிறேன், 480 கிராம். இந்த முள்ளங்கியை முழுசாக கழுவி எடுத்து ஒரு அளவான துண்டுகளாக வட்டமாக வெட்டி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விரும்பின வடிவத்தில் நீங்கள் வெட்டி எடுக்கலாம். இன்றைக்கு தான் என்னுடைய சமையல் செய்முறையை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்களாண்டா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நான் போடுற வீடியோக்களை உடனே பார்க்க விரும்பினால் பெல் பட்டனையும் தொட்டுடவும். தேவையான அளவு ஒயில் விட்டு சூடாக்கி கொள்ளவும். ஒயில் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ரெண்டும் பொறிப்பட்டதும் சின்னதாக வெட்டிய ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நன்றாக கலந்து விட்டு வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் 5 பச்சை மிளகாய், 3 உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்திருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கிளறிவிட்டு வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற முள்ளங்கியை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து விட்டு மூடி போட்டு மிதமான சூட்டில் 3 அல்லது 4 நிமிடம் அவிய விட வேணும். இந்த காய்க்கு நான் தண்ணி எதுவும் சேர்க்காமல் இந்த நீராவிலேயே அவிய விட்டிருக்கிறேன். 3 நிமிடத்துக்கு பிறகு இந்த காய் ஓரளவு அவிஞ்சு வந்துட்டுது. இன்றைக்கு நான் தேங்காய் பால் விட்டு பால் கறி செய்யலை. உங்களுக்கு விருப்பமாண்டா தேங்காய் பால் விட்டு பால் கறியும் செய்யலாம். அரை தேக்கரண்டி வெட்டுத்தூள், அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து நன்றாக கலந்து விட்டு மூடி போட்டு திரும்பவும் 3 நிமிடம் அவிய விட்டுருக்கிறேன். இந்த முள்ளங்கியில் பச்சையாக நீங்கள் சம்பல் செய்தீங்கன்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். 3 நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான முள்ளங்கி கறி தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். சோறோட மீன் குழம்பும் முள்ளங்கி கறியும் சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.